கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை லேவியராகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்மை பெருக பண்ணுகிறவர் என்று கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக வாசித்து அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் எப்பொழுது நம்மை ஆசீர்வதிக்கிறாரே என்றால், எப்பொழுது உங்களை பெருக பண்ண போதுமானவராக இருக்கிறார் என்றால், எப்பொழுது உங்களுடைய பிசினஸ் சென்டரை ஆண்டவர் பன்மடங்காய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார் என்றால், இந்த லேவியராகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தின் முதல் பகுதிகளை நாம் வாசிக்கின்ற பொழுது, பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 6 நாட்கள் நீங்கள் கடினமாய் உழைக்க வேண்டும். பரிசுத்த ஓய்வு நாளை கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் நாம் ஆசரிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் என் கட்டளைகளின்படியும் என் கற்பனைகளின்படியும் செய்தால் என்ற ஒரு வசனத்தையும் நான் இங்கே வாசிக்க முடியும். அதாவது அனுதின ஜீவியத்திலே வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். பிரதான கற்பனை என்னவென்றால், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லிவிட்டு, காண்கிற சகோதரனிடத்தில் நீ அன்பாயிரு என்று சொன்னார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்திலே எல்லாரோடு கூட நட்போடு அன்போடு வாழ வேண்டும் என்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நன்றாய் சொல்லி வைத்திருக்கிறார். ஏனென்றால் அன்பில்லாதவன் தேவனை அறியான். தான் காண்கிற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதியிருக்கிற வசனங்களை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். நான் ஆண்டவரை பரிசுத்தத்தோடு கூட ஓய்வு நாளிலே ஆராதிக்க வேண்டும்.
கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்திற்குள்ளே, கர்த்தருடைய பரிசுத்த சமூகத்திற்குள்ளே நாம் செல்ல வேண்டும். அவருடைய வார்த்தைகளின்படி நாம் நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் ஆண்டவர் ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது உன் கைகளின் பிரயாசங்கள் எல்லாம் நன்றாய் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும். ஈசாக்கு மாலை நேரத்திலே தியானம் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் விதைத்த விதையை 100 மடங்கு ஆசிர்வதித்தார் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே தேடி வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவன் கைகளின் பிரயாசத்தை உனக்கு 100 மடங்கான ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, உனக்குள்ளே மலடுகள் இருப்பதில்லை. ஆண்டவர் குடும்பத்திற்குரிய எல்லா ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். இன்னும் ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது, நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வசனத்தை இருதயமாகிய பலகையில் எழுதி கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவர் வருஷத்தின் துவக்கம் முதல் வருஷத்தின் முடிவு வரைக்கும் கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. அவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ண போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் பணி செய்கின்று கொண்டிருக்கின்ற இடத்திலே உங்களை தானியேலை போல உயர்த்தி வைக்க அவர் வல்லமையுடையவராக காணப்படுகிறார். எனவே நீங்கள் பரிசுத்த ஓய்வு நாளை கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் ஆசரியுங்கள். கர்த்தருடைய கற்பனைகளின் வழியாய் நீங்கள் நடவுங்கள். ஆண்டவர் உங்களை சகல விதத்திலும் நன்றாய் ஆசீர்வதித்து விட போதுமானவராக இருக்கிறார். உங்களுடைய வியாபார ஸ்தலம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் செய்கின்ற பிசினஸ் பலமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலே முதன்மையான இடத்தை பெறுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே, உண்மையிலே பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்பியருளும். உலக வாழ்க்கையிலே இவர்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யும். அதற்காக பரிசுத்த ஓய்வு நாளிலே தவறாமல் பரிசுத்தத்தோடு கூட உம்மை ஆராதிக்கக்கூடிய சத்துவத்தை தாரும். உம்முடைய கட்டளைகளின்படி கற்பனைகளின்படி நடக்க கிருபை தாரும். அது நிமித்தமாய் இந்த பூமிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினால் ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்புவீராக. கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.